காங்கிரஸ் பண்ண தவறு தானேங்க. முதல்ல ஆரம்பத்தில் சம்மந்தமே இல்லாமல் டிசம்பர்லேயே ஒரு தேர்தலுக்கு ஒரு குழுவை போட்டு சீட்டை கொண்டு போய் 41, 45, 60ன்னு கொண்டு போய் அறிவாலயத்தில் சிஎம்ஐ பார்த்து ஒரு லிஸ்ட்டை கொடுத்தது தானே உங்களுக்கு ஒரு கோவம் வந்தது.
குழுவ போட்டாங்க.
ரொம்ப ஏர்லியர். நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது இந்த டைமில் தான் குழு போட்டிருக்கணும். திமுகவும் அடுத்த இந்த ஒரு வாரத்தில் குழு அமைக்கும், சரியாக இருக்கும். இவங்க டிசம்பர்லேயே பண்ணி வச்சுக்கிட்டு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார் தயார்னு சொன்னால் என்ன செய்வாங்க? தமிழ்நாடு தேர்தல், கேரளா தேர்தலை முடிச்சுட்டு பிஜேபி டீம் அப்படியே போய் வெஸ்ட் பெங்காலில் இறங்கி வேலை பார்க்கறதுக்கான ஆயத்த பணி மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நான் என்ன காரணம்னா, BL Santhosh சாதாரணமாக சொல்லியிருக்க முடியாது. ஏப்ரல் மாத இறுதியில் என்டிஏ ஆட்சி அமைக்கும் தமிழ்நாட்டில் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னார் அப்பயே அவர். ஏப்ரல் லாஸ்ட்ல, அதாவது அப்போ அவர் என்ன சொன்னார், ஏப்ரல் லாஸ்ட்டுங்கிறது கவுண்டிங்கை பற்றி சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட சொன்ன மாதிரி தெரிஞ்சது. அப்படிதான் அந்த ஒரு வார்த்தையை அவர் சொல்லியிருந்தார். ஏப்ரல் மாத இறுதியில் ஆட்சி அமைப்போங்கிற ஒரு வார்த்தையை, ஏப்ரல் இறுதியில் தமிழகத்தில் என்டிஏ ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார்.
கவுண்டிங் முடிஞ்சு நாங்க ஆட்சி அமைச்சிருவோம். ம்.
பாஜக கூட்டணி, அதாவது என்டிஏ வந்து கிட்டத்தட்ட எலெக்ஷன் ஒர்க் ப்ராசஸ் அவங்க முடிச்சுட்டாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தையிலேருந்து எல்லாத்தையுமே யார் யார் கூட்டணியில் வரணுங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக யாருக்கு எத்தனை சீட்டு, பிஜேபிக்கு எத்தனை சீட்டு, ஏடிஎம்கே சீட்டுங்கிறத எல்லாமே ரஃபாக போட்டு அமித்ஷா டீம் முடிச்சு விட்டுருப்பாங்க.
ஓ!
ஒரு நாள் பியூஷ் கோயலோ அமித்ஷாவோ வந்து 1 hour எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க அவங்க. பிஜேபி முடிவு பண்ணி பிஜேபி தலைவர் இன்னைக்கு டிக்ளேர் பண்ணிட்டு உள்துறை அமைச்சர் போன மாதம் சொல்லிட்டாரு, இந்த மாதம் தேசிய பொதுச் செயலாளர் ஒருத்தர் சொல்லிட்டாரு. அவங்கெல்லாம் இதெல்லாம் ஒரு ஃபிக்ஸ் பண்ணாமல் ஒரு கலந்தாலோசிக்காம பேச போகிறாங்க.
ம்ஹ்ம்.
பட் எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயங்கள்ல வந்து பெரிய லெவலில் மோர் ஆர்லெஸ் அந்த டைமில் தான் எலெக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு எல்லாத்துடைய பார்வையும். ஆனால் உச்சநீதிமன்றம் வேறு ஏதாவது லேட் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. மாநில அரசை கலந்தாலோசிக்காமல் டேட் அனௌன்ஸ் பண்ண முடியாது. ஒரு 2-3 டேட்டு கன்ஃபார்ம் பண்ணி அதிகாரிகள் மட்டத்தில் நான் சொல்கிறேன், அதிகாரிகள் லெவலில் சீஃப் செக்ரட்டரி, ஹோம் செக்ரட்டரி, என்ன தமிழக தேர்தல் அதிகாரி எல்லாம் சேர்ந்து உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ வந்து நம்மளுக்கு.
eTamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் eTamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், தமிழகம் வருகை தந்திருக்கக்கூடிய பாஜகவினுடைய சீனியர் லீடர் திரு BL Santhosh அவர்கள் கமலாலயத்தில் அந்த மீட்டிங்ல போது ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்கிறாரு. ஸோ நமக்கு வந்து முதற்கட்டமாகவே தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிடும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ ஆயத்தமாயிருங்க. ஸோ ஏப்ரல் செகண்ட் வீக்லேயே நமக்கு வந்து தேர்தல் வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுலேருந்து என்ன புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது? கடந்த முறையும் நம்ம பார்க்குறோம், சட்டமன்ற தேர்தல் ஏப்ரல் 6லாம் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு.
கிட்டத்தட்ட ஒரு மாத கால அளவு வந்து இந்த இவிஎம் வந்து அறையில வந்து பூட்டி வச்சிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அது போல தான் இப்போ இந்த முறையும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக வைக்கும். ஏன்னா 5 மாநில தேர்தல், இது தமிழ்நாடு தேர்தல், தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது. 5 மாநில தேர்தல். அதில் முக்கியமான 3 மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்காளம். இந்த பாண்டிச்சேரி பெரிய லெவலில் கிடையாதுன்னு வச்சுக்கலாம். இப்படி ஒரு சூழ்நிலையில் பாஜகவை பொறுத்தவரை ஒரு முக்கியமான மாநிலமாக நினைக்கிறது வெஸ்ட் பெங்கால் தான் நினைக்கிறாங்க அவங்க. ஸோ அதனால் என்ன நினைக்கிறாங்க, வெஸ்ட் பெங்காலில் எப்படியும் 2-3 கட்டங்களாக சொல்ல முடியாது, 5 கட்டங்களாக கூட தேர்தல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு வச்சுக்கலாம் அங்கே. ஸோ இப்போ இன்னைக்கு பிஎல் சந்தோஷ் பேசுனதை வச்சு பார்க்கும்போது தமிழ்நாடு தேர்தல், கேரளா தேர்தலை முடிச்சுட்டு பிஜேபி டீம் அப்படியே போய் வெஸ்ட் பெங்காலில் இறங்கி வேலை பார்க்கறதுக்கான ஆயத்த பணி மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நான் என்ன காரணம்னா, பிஎல் சந்தோஷ் சாதாரணமாக சொல்லியிருக்க முடியாது. நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் பாஜக இவர் தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரனுடைய அந்த பாத யாத்திரை முடிவின் நிகழ்ச்சி வந்து புதுக்கோட்டையில் நடந்துச்சு ஜனவரி முதல் வாரத்தில். அதில் கலந்துக்கிட்டு பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரு வார்த்தை சொன்னார், அப்பயே சொன்னார், ஏப்ரல் மாத இறுதியில் என்டிஏ ஆட்சி அமைக்கும் தமிழ்நாட்டில் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னார் அப்பயே அவர். ஏப்ரல் லாஸ்ட்ல, அதாவது அப்போ அவர் என்ன சொன்னார், ஏப்ரல் லாஸ்ட்டுங்கிறது கவுண்டிங்கை பற்றி சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட சொன்ன மாதிரி தெரிஞ்சது அது.
ம்ஹ்ம்.
அப்படிதான் அந்த ஒரு வார்த்தையை அவர் சொல்லியிருந்தார். ஏப்ரல் மாத இறுதியில் ஆட்சி அமைப்போங்கிற ஒரு வார்த்தையை, ஏப்ரல் இறுதியில் தமிழகத்தில் என்டிஏ ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார்.
கவுண்டிங் முடிஞ்சு நாங்க ஆட்சி அமைச்சிருவோம். ம்.
எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு, என்னடா இது இப்படி சொல்றாரு அப்படிங்கிறது.
டேட்லாம் கூட சொல்றாரு அப்படின்ட்டு.
அந்த மாதிரி. பட் இப்போ பார்த்தீங்கன்னா பிஎல் சந்தோஷ் வந்து ஏப்ரல் 2ஆம் வாரம்னு சொல்றாரு. கண்டிப்பாக 2ஆம் வாரத்தை தாண்டாது. ஒருவேளை முதல் வாரமாக இருக்கலாம், இல்லை 2ஆம் வாரமாக தான் இருக்கும். ஏன்னா அவர் வந்து இது முக்கியமான என்ன தேர்தல் பொறுப்பாளர்கள்ட்ட அவர் இன்னைக்கு பேசியிருக்காரு அவர்.
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? அவர் சும்மா சாதாரண நிர்வாகிகள் அப்படிலாம் கிடையாது. தேர்தல் பொறுப்பாளர்கள் அவங்க எல்லாத்தையுமே 3லேருந்து 6 தொகுதிகள் ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு கொடுத்துருக்குறாங்கன்னு வச்சுங்களேன். 6 தொகுதிகள் கொடுத்து ஒவ்வொருத்தரும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட பேசுகிறப்போ வந்து ஏனோ தானோன்னு பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு 60லேருந்து 65 நாட்கள் மட்டும்தான் தேர்தலுக்கு டைம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாரு. அதை வச்சு தான் இப்போ எல்லாமே கணக்கு போட்டு முதல் வாரமா ரெண்டாவது வாரமான்னு பேசுகிறாங்க. கடந்த ஆண்டு காலம் கடந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தல் எல்லாம் கிட்டத்தட்ட ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்லேயே நடந்திருக்கு, ரெண்டாவது வாரமும் நடந்திருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ தற்போதைய சூழ்நிலையை பார்க்கும்போது கண்டிப்பாக என்ன காரணம்னா, பாஜக கூட்டணி, அதாவது என்டிஏ வந்து கிட்டத்தட்ட எலெக்ஷன் ஒர்க் ப்ராசஸ் அவங்க முடிச்சுட்டாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தையிலேருந்து எல்லாத்தையுமே.
யார் யார் கூட்டணியில் வரணுங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக யாருக்கு எத்தனை சீட்டு, பிஜேபிக்கு எத்தனை சீட்டு, ஏடிஎம்கே சீட்டுங்கிறத எல்லாமே ரஃபாக போட்டு அமித்ஷா டீம் முடிச்சு விட்டுருப்பாங்க.
ஓ!
ஒரு நாள் பியூஷ் கோயலோ அமித்ஷாவோ வந்து 1 hour எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க அவங்க. ஒன்றும் பெருசாக யார்ட்டையும் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு, பேச்சுவார்த்தை வந்து தோல்வி, நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க, இன்றைக்கி வர சொல்லியிருக்காங்க, அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. 1 hour வருவார் அமித்ஷா, வந்து உட்காந்து 10 10 நிமிஷம் 10 நிமிஷம் எடப்பாடி, அடுத்த 10 நிமிஷம் அன்புமணி, அடுத்த மாதிரி டக்கு டக்குன்னு டிவிக்கு இவர் டிடிவி அப்படின்னு எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட்டே இருப்பார். ஸோ அதனால் ஏற்கனவே என்டிஏ கூட்டணி முடிவாயிடுச்சு.
ம்ஹ்ம்.
யார் யார் கூட்டணியில் இருக்காங்க, யாருக்கு எவ்வளோ சீட்டுங்கிறதும் ஃபைனல் பண்ணியிருப்பாங்க. பட் இன்னும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை. அதுதான் என்னையை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுமானம் அதுதான். பட் திமுக கூட்டணி தான் இப்போ கொஞ்சம் இந்த எலெக்ஷன் ப்ராசஸில் தாமதப்படுத்தி இருக்கிற மாதிரி தெரியுது.
இப்போ மூத்த பத்திரிகையாளர்கள் எச்சரிக்கிறாங்க பலரும். இந்த டிஎம்கே வந்து சீட் ஷேரிங்க வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ வந்து நல்லது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா இவங்க எதிரிகள் எப்ப வேணாலும் வந்து தேர்தல்ல வச்சிரலாம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. காங்கிரஸ் முதல்ல முடிவு எடுக்கணும். தேமுதிக முதல்ல முடிவு எடுக்கணும் அப்படின்ற ஒரு இதையும் சொல்றாங்களே.
ஆமாம் ஆமாம். இல்லை, அது காங்கிரஸ் பண்ண தவறு தானேங்க. முதல்ல ஆரம்பத்தில் சம்மந்தமே இல்லாமல் டிசம்பர்லேயே ஒரு தேர்தலுக்கு ஒரு குழுவை போட்டு சீட்டை கொண்டு போய் 41, 45, 60ன்னு கொண்டு போய் அறிவாலயத்தில் சிஎம்ஐ பார்த்து ஒரு லிஸ்ட்டை கொடுத்தது தானே உங்களுக்கு ஒரு கோவம் வந்தது.
குழுவ போட்டாங்க. ம்.
ரொம்ப ஏர்லியர். நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது இந்த டைமில் தான் குழு போட்டிருக்கணும். திமுகவும் அடுத்த இந்த ஒரு வாரத்தில் குழு அமைக்கும், சரியாக இருக்கும். இவங்க டிசம்பர்லேயே பண்ணி வச்சுக்கிட்டு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார் தயார்னு சொன்னால் என்ன செய்வாங்க? ஏங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நெருக்கப்பாடியில் நடந்தால் தான் நல்லாயிருக்கும். 20 சீட்டா, 25 சீட்டா, 30 சீட்டாங்கிறத ஒரு ஃபைனல் பண்ணிட்டா முடிஞ்சிடும். இல்லைன்னா ஒரு காங்கிரஸில் ஒருத்தர் எந்திரிச்சு ஒருத்தர் பேசிகிட்டு இருப்பான், அதுக்கு ஒரு பதில் சொல்கிற மாதிரி இருக்கும், 4 பேர் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க.
<laughs> ம்.
இதெல்லாம் டைமே இருக்கக்கூடாதுன்றான்.
ம்.
சீட் ஷேரிங் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அந்த 25 சீட்டு 25 சீட்டு எந்தெந்த சீட்டு முடிஞ்சிச்சு அடுத்த நாளில். அது கரெக்டாக முடிஞ்ச உடனே தேர்தல் இது வேட்புமனு தாக்கலாக இருக்கணும் வைக்கும். அப்போ தான் பிரச்சனைகள் குறையும். நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே 30 சீட்டு அப்படின்னு நீங்கள் முடிந்து அனௌன்ஸ் பண்ணி வச்சுட்டீங்கன்னு வச்சுங்க. அந்த 30 சீட்டு எந்தெந்த சீட்டு, 30 சீட்டுங்கிறது ரொம்ப கம்மி. விஜய் தயாராக இருக்கார், 50 சீட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார், இதை பாருங்கள் பனையூரில் காத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் 30 சீட்டுக்கு முடிச்சிட்டிங்களேன்னு சொல்லி அங்கே ஒரு கூட்டம் பேசிக்கிட்டு இருக்கோம், திருச்சி வெளிச்ச மாதிரி. ஸோ இதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் சிஎம் உடைய எண்ணம்.
கரெக்டாக பேசுவோம், டைம் முடிப்போம். முடிச்சோன்னே அடுத்தது கரெக்டாக ஒரு வாரத்தில் வேட்புமனு தாக்கல் நோட்டிஃபிகேஷன் வரும். வேட்புமனு தாக்கல் ஆரம்பம்னா யாருக்கும் வேற எதையும் யோசிக்காம போயிட்டு இருப்பாங்க. அதுதான் சரியா இருக்கும். திமுகவுடைய நிலைப்பாடு சரியான நிலைப்பாடை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா காங்கிரஸ் மாதிரி ஒரு பரந்த ஜனநாயகம் பார்க்குற பேசும் கட்சிகள்கிட்டலாம் இப்படி தான் இருந்தாகணும். நீ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஸ்பேஸையும் டைமையும் கொடுத்தீங்கன்னா சும்மா இருப்பாங்களா அவங்க? பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரி, மாணிக் தாக்கூர் மாதிரி யாராவது பேசிட்டே இருப்பாங்க. திமுகலேருந்து ஒரு எதிர்வினை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் அவங்க யாராவது பேசுவாங்க. இதெல்லாம் தேவையாத குழப்பங்கள் வரும். அதனால தான் இது வந்து திமுக கொஞ்சம் வெயிட் பண்ணுதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் என்னை பொறுத்தவரை 20ஆம் தேதியிலேருந்து இந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட 20ஆம் தேதி. ஏன்னா இவங்க தமிழக சட்டமன்றம் இருக்குது, பட்ஜெட், இடைக்கால பட்ஜெட் இருக்குது, அதை முடிச்சுட்டு பண்ணுவாங்க. அதே மாதிரி அங்கே அவங்களுக்கும் பட்ஜெட் கூட்டத்தொடர் பாராளுமன்றம் ஓடிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 13ஆம் தேதி 14ஆம் தேதி வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். அதையும் முடிச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் உட்காந்து பேசுறதுக்கான டைம் தான் கரெக்டாக இருக்கும்.
ஓ!
அதனால 20ஆம் தேதி அதுக்குள்ளே இதெல்லாம் முடிஞ்சிடும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. 15க்கு அப்புறம் ஆரம்பித்து 20 இல்லை 25 தேதிக்குள்ளே முடிஞ்சிடும். மற்றபடி ஒன்றும் இல்லை, காங்கிரஸில் மட்டும்தானே குழப்பங்கள். மற்றபடி விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், இந்த குழப்பத்தினால தான் நீங்கள் தேமுதிகவை வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணாமல் வச்சிருக்கு.
அக்காமடேட் பண்ண முடியாம இருக்கு.
அப்படியே திமுக வந்து அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அடுத்த ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு வச்சுங்களேன். பட் அதனால கண்டிப்பாக ஒரு விஷயம், சட்டமன்ற தேர்தல் ஏப்ரல் முதல் வாரமோ இரண்டாவது வாரத்துலையும் இருக்கும்.
ம்.
வாக்குப்பதிவு நான் சொல்கிறேன், வாக்குப்பதிவு கண்டிப்பாக இருக்கும். அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் எப்போ இருக்கும்? நீ உங்களுக்கு வந்து மார்ச் 8ஆம் தேதி ஏற்கனவே மாநில மாநாடு போட்டிருக்காங்க திமுக.
மாநாடு.
கரெக்டாக அது முடிஞ்சு 10, 12 தேதிகளில் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். என்ன காரணம்னா, இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, அந்த இறுதி வாக்காளர் வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து 17ஆம் தேதி வெளியிடுறாங்க. பொதுவாகவே இந்த 17ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் எந்த நேரத்திலையும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம்ங்கிறது எழுதப்படாத சட்டம். நீ கடந்த ஆண்டு காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தலெலாம் அது நடந்திருக்கும். இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிட்டாங்கன்னா வெளியிட்டு அடுத்த ஒரு வாரத்தில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது எங்கள் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சுன்னு எலெக்ஷன் கமிஷன் கிட்டத்தட்ட சொன்ன மாதிரி அர்த்தம். நாங்கள் ரெடி அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த பெரிய பெரிய
ஆனா சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு இருக்கு. அதுக்கு உண்டான வெர்டிக்ட் வரணும். அப்போ அது மேபி மாறக்கூடும். இன்னும் கால கெடு.
எங்கெங்க நீங்கள் பிஜேபி முடிவு பண்ணி பிஜேபி தலைவர் இன்னைக்கு டிக்ளேர் பண்ணிட்டு உள்துறை அமைச்சர் போன மாதம் சொல்லிட்டாரு, இந்த மாதம் தேசிய பொதுச் செயலாளர் ஒருத்தர் சொல்லிட்டாரு. அவங்கெல்லாம் இதெல்லாம் ஒரு ஃபிக்ஸ் பண்ணாமல் ஒரு கலந்தாலோசிக்காம பேச போகிறாங்க.
ம்ஹ்ம்.
பட் எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயங்கள்ல வந்து பெரிய லெவலில் மோர் ஆர்லெஸ் அந்த டைமில் தான் எலெக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு எல்லாத்துடைய பார்வையும்.
ஆனால் உச்சநீதிமன்றம் வேறு ஏதாவது லேட் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. கண்டிப்பாக மார்ச் முதல் வாரத்தில் கண்டிப்பாக தேர்தல் அறிவிப்பு வந்துடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் வைக்கும் அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இப்போ திமுக சார்பில் நடத்தப்படக்கூடிய அந்த மாநாடுகளுக்கு எந்த ஒரு இடையூறும் இருக்காது. டேட் எதுவும் மாற்றங்களா இப்ப இந்த மாதத்துல 5 வச்சிருக்காங்க. அது திட்டமிடப்பட்டிருந்தபடி வந்து நடந்துருச்சுன்னு வச்சுப்போம். அந்த மாநில மாநாடு என்பது அந்த எலக்ஷன் கோட் ஆஃப் கண்டக்ட் அ அது அதன் பிறகு அந்த தேதி என்பது இருந்துச்சுன்னா, மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுமா?
இல்லை, கிடையாது. எனக்கு தெரிஞ்சது ஒரு பிரச்சார கூட்டமாக மாற்றிக்குவாங்க, அவ்வளோதான்.
ம்.
அனைத்து எங்கள் கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய முதல் பிரச்சார கூட்டம்னு ஆரம்பிச்சிடலாம். சரி, அப்படிதான் திமுக மாநில மாநாடுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை மார்ச் முதல் வாரத்தில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா டேட்டை மாற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த பிரச்சார முதல் கூட்டம், பிரச்சார ஆரம்பம், வேட்பாளர் அறிமுக கூட்டம் எப்படி வேணாலும் மாற்றிக்கலாமே. சரி, அதனால் அதுக்கு தகுந்தாப்புல தான் திமுக அதுக்கு தயாராக தான் இருக்கும்.
ம்.
என்ன ஒன்று நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா அப்புறம் காபந்து சர்க்கார் தான். அமைச்சர்களும் சரி, சிஎம்மாக இருக்கட்டும், யாருக்குமே பெரிய லெவலில் பவர் கிடையாது. அவங்க ஒரு டிஜிபியை போடுவாங்க,
சோ காவல்துறை கட்டுப்பாடு எல்லாம் எலக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து
கட்டுப்பாடு எல்லாமே வேறு மாதிரி மாறும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கும். நீங்கள் அங்கே அந்த அந்த மீட்டிங் நடத்தும் போது ஒரு மாற்றங்கள் வேறு மாதிரி இருக்கும். சிஎம் கலந்துக்கிட்ட ஒரு நிகழ்ச்சி மாதிரி இருக்காது. அது இப்போ திமுக தலைவர் ஸ்டாலின் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சிங்கிற மாதிரி வரும். அதற்கு வந்து பெரிய லெவலில் கட்டுப்பாடு இருக்காது, அதுக்கு பெரிய லெவலில் செக்யூரிட்டிஸ் இருக்காது. ஸோ அந்த மாதிரி மாற்றங்கள் தான் இருக்கும் அந்த ஒரு 8ஆம் தேதி நிகழ்ச்சிக்காக நான் சொல்கிறேன்.
ம்.
மற்றபடி திமுகவுக்கு ஒன்றும் பெரிய லெவலில் அதில் பெரிய லாஸ் இருக்குது, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. கிட்டத்தட்ட லாஸ்ட்டு மீட்டிங் தான் அந்த மீட்டிங். அவங்க அதனால தான் தெளிவாக ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அதுதான் நான் சொல்கிறேன். மாநாடுன்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா அறிமுகம், வேட்பாளர் அறிமுக கூட்டம்னு திமுக அனௌன்ஸ் பண்ணும். இல்லைன்னா தேர்தல் பிரச்சார கூட்டம், கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய தேர்தல் பிரச்சாரம் முதல் கூட்டம்னு அனௌன்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துரும்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதனால தான் திமுக தயாராக இருக்குது. பட் அப்படி பார்க்கும்போது இன்னும் அதிமுகவும் பாஜகவும் பெரிய லெவலில் ஒன்றும் செய்யலையே. திமுக ஸ்ட்ராங்காக தன்னுடைய கட்டமைப்பை ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்கிறது ஒவ்வொரு வகையிலையும் பார்த்தீங்கன்னா, மகளிர் மாநாடு, இளைஞர் மாநாடு, இளைஞர் அணி நிர்வாகிகள் சந்திப்பு, கடைசியில் மாநில மாநாடு அப்படிங்கிறத அவங்க தெளிவாக இருக்காங்க. திமுக தெளிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. அந்த வகையில் இன்னும் ஏடிஎம்கே தயாராகவே ஆகலையே. தேர்தல் ப்ராசஸில் சொல்கிறேன் நான். அவங்க என்ன கூட்டணி எல்லாம் ஒன்றும் பேச்சுவார்த்தைகள் ஒரு பக்கத்து போனாலும் கூட அதிமுக தங்களுடைய நிர்வாகிகள் கூட்டம்ங்கிறத ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணலை. முதல்ல என்ன சொன்னாங்கன்னா மண்டல லெவலில், ஏன்னா ஏற்கனவே ஒரு அதிமுக பொதுச்செயலாளர் வந்து தொடர்ந்து மக்கள் சந்திப்பு நடத்திட்டு இருந்தார்.
அதுக்கு ஒரு பேர் கூட வச்சிருந்தாரு, தமிழகத்தை மீட்போம்னு ஒன்று.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
அது பாதியிலேயே ஸ்டாப் பண்ணிட்டாரு. அப்புறம் என்ன சொன்னாங்க, மண்டல வாரியாக மீட்டிங் மாதிரி நடத்த போகிறாரு. ஏற்கனவே ஜெயலலிதா, மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அப்படி பண்ணுவாங்க. டெல்டாவில் திருச்சியில் ஒரு மீட்டிங் நடத்துவாங்க, கோயம்புத்தூரில் ஒரு மீட்டிங் நடத்துவாங்க, மதுரையில் ஒரு தென் மாவட்டத்துக்கு ஒரு மதுரையில் நடத்துவாங்க, அப்புறம் சென்னையில் ஒரு மீட்டிங், 4 மண்டலத்தில் தான் மீட்டிங் நடத்துவாங்க அவங்க. அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி நடத்த போகிறாருன்னு சொன்னாங்க. பட் அதுக்கான வேலைகள் அதுவும் தெரியலையே இப்போ. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ப்ராசஸ்ங்கிறது இல்லாமல் கட்சி நிகழ்ச்சிகள்லாம் ஒன்றும் பெருசாக அதிமுக கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி தெரியலை. பட் பிஜேபியாவது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எல்லா இடத்துலையும் இன்னைக்கு கூட ஒரு மீட்டிங் வச்சுருக்காங்க, பொறுப்பாளர்கள் மீட்டிங் நடக்குது. இங்கே தேசியிலேருந்து தேசிய தலைவர்கள் வந்து பேசுகிறாங்க, கலந்துக்கிறாங்க. இப்போ பாண்டிச்சேரிக்கு வர்றாங்க, பிரைம் மினிஸ்டர் வர்றாருங்கிறாங்க, அமித்ஷா அடுத்தது வரப்போறாருன்றாங்க. ஸோ தொடர்ந்து பிஜேபி பண்ணிட்டு இருக்கு, ஒர்க் பண்ணிட்டு இருக்கு, திமுக ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. காங்கிரஸ் சுத்தமாக அப்படியே சைலண்டாக இருக்குது, சைலண்ட் மூட்லேயே இருக்குது. அதிமுகவும் பெருசாக ஒன்றும் ஒர்க் பண்ணுற மாதிரி தெரியல. மற்ற கட்சிகள் எல்லாமே அப்படிதான் தெரியுது. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இப்போ இடைக்கால பட்ஜெட் போடுவாங்க. அதுல ஏதேனும் கவர்ச்சிகரமான அறிவிப்புகள் இருக்கலாம். இன்னும் பல தகவல்கள், இன்னும் மேலும் பல நலத்திட்டங்கள் வந்து இந்த சமயத்தில், தேர்தல் சமயத்தில் திமுக அரசு அறிவிக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்து வருகிறது. இப்ப இந்த சூழ்நிலையில இப்போ தேர்தல் ஆணையம் பாஜக வசம் தான் இருக்கிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்போ மகளிர் உரிமை தொகை மாதம் ரூ. 1000 போறதா இருக்கட்டும், அதே போல இந்த மாதிரியான திட்டங்கள், பணமா போய் சேரக்கூடிய திட்டங்கள், இவைகளெல்லாம் வந்து இந்த காபந்து சர்க்கார் இருக்கும் பொழுது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தடை போடுவதற்கான சான்சஸ் இருக்கா? பாஜக அப்படி கூட செய்வாங்க அப்படின்ற ஒரு கருத்தெல்லாம் சொல்றாங்களே.
இல்லை ஐக்கியமணி, ஒரு விஷயம், அதாவது மாநில அரசை கலந்தாலோசிக்காமல் டேட் அனௌன்ஸ் பண்ண முடியாது. ஒரு 2-3 டேட்டு கன்ஃபார்ம் பண்ணி அதிகாரிகள் மட்டத்தில் நான் சொல்கிறேன், அதிகாரிகள் லெவலில் சீஃப் செக்ரட்டரி, ஹோம் செக்ரட்டரி, என்ன தமிழக தேர்தல் அதிகாரி எல்லாம் சேர்ந்து உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு டேட் அனௌன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ வந்து நம்மளுக்கு எக்ஸாம்ஸ் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் என்ன பண்டிகை இருக்கக்கூடாது, இதெல்லாம் கலந்து எந்தெந்த டேட் உங்களுக்கு ஃபைனல் பண்ண எது எது சரியாக இருக்கும்னு இந்திய தேர்தல் ஆணையம் கேட்கும். இங்கேருந்து அவங்க சில ரெக்கமெண்டேஷன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ டேட்டு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட தமிழக அதிகாரிகளுக்கும் சரி தமிழக அரசுக்கும் மோரல்லஸ் தெரியும், தெரியாது அப்படின்னு சொல்ல முடியாது. மோரல்லஸ் இதில் நடக்கும், அட்லீஸ்ட் ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக் அவர் சொன்னார்ல பிஎல் சந்தோஷ், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் தான் எனக்கு தெரிந்து இப்போ இடைக்கால பட்ஜெட் போடுறாங்க. இடைக்கால பட்ஜெட்டில் ஒரு கண்டிப்பாக அறிவிப்புகள்லாம் இருக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா திமுகவுடைய தேர்தல் அறிக்கை வந்து ஒரு பெரிய கதாநாயகன் தான். கலைஞர் காலத்திலேருந்து பார்த்தீங்கன்னா, அவங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அறிவிப்புகள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
திட்டங்களாக இருக்கட்டும், இலவச திட்டங்களாக இருக்கட்டும், நீங்கள் பெண்களுக்கு தனி, இளைஞர்களுக்கு, இந்த மாதிரி எல்லா வகையிலையும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்கும் திமுக. ஸோ அதுலேயும் சில அறிவிப்புகள் பெரிய லெவலில் இருக்கும். அதே மாதிரி பட்ஜெட், இடைக்கால பட்ஜெட்லையும் சில அறிவிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இடைக்கால பட்ஜெட் அடுத்த வாரத்தில் இருக்குது. ஸோ அதனால பெரிய பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இல்லை. அதில் வந்து அது முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து உங்களுக்கு வந்து தீர்மானம் நிறைவேற்றப்படும் போது வந்து பிரச்சனை இருக்க வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் திமுக ரொம்ப தெளிவாக தான் இருக்குது. அதுதான் இப்போ எல்லாமே அதான் சொல்கிறாங்க, 200+ அப்படின்னு சொல்கிறது வந்து இப்பயுமே திமுக கூட்டணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. என்ன அவங்க கிட்டத்தட்ட வின்னிங் மார்ஜின் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருந்தாலும் கூட 200+ங்கிறது முக்கிய காரணமும் இடைக்கால பட்ஜெட்டில் சில அறிவிப்புகளும் தேர்தல் அறிக்கையிலும் முக்கியமான அறிவிப்புகள்லாம் வரப்போகுது. இதன் தொடர்ச்சியாக தான் கிட்டத்தட்ட சிஎம் வந்து ஆரம்பத்திலேருந்து 200+ 200+ன்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறதுக்கு காரணமே அதுதான் அப்படிங்கிறது. பட்டு பிரதான எதிர்கட்சியான அதிமுக வந்து இந்த தேர்தல் அறிக்கையோடைய அந்த ஒரு சஸ்பென்ஸை உடைச்சிட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்கனவே ஒரு போன வாரம் ஒன்று, இந்த வாரம் ஒன்றுன்னு ஏற்கனவே சொல்லி அதை ஒரு ஆமாம் அறிவிப்புகள் வந்துருச்சு.
ஆமா, ஆமா. மொத்தம் 10 அறிவிப்புகள் வந்து வெளியிட்டாங்க.
அதில் ஒரு பெரிய ஒரு கவர்ச்சிகள் இல்லை, ஒரு நீர்த்து போயிடுச்சு.
ம். ம். ஒரு ரன்னிங் நியூஸா போயிடுச்சு.
ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கும், போயிடுச்சு. அதில் வந்து ஒரு பெரிய லெவலில் போய் ரீச் ஆகலை.
ம்.
ஸோ அது வந்து திமுக ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை திமுக வந்து ஒவ்வொரு அடியும் கவனமாக பார்த்து செய்கிறதை பார்க்கும்போது அவங்களுக்கு வெற்றிக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத தெளிவாக அவங்க பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த வகையில் சொல்லுங்க.
இறுதியான ஒரே கேள்வி சார். இப்போ ஏப்ரல் 6ஆம் தேதி கடந்த முறை நடந்தது. அதுக்கு நிகரா இப்ப இந்த முறையும் ஏப்ரல் 10 அந்த மாரி காலகட்டத்தில நடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுது.
கண்டிப்பாக
அப்போ அந்த மாரி நடக்கும் பொழுது, இப்போ இப்போ எலக்ஷன் உடைய இந்த காம்பத்து சர்க்கார் இடைப்பட்ட காலம்னு பார்த்தோம்னா 25 முதல் 1 மாதம், 25 நாட்கள் முதல் 1 மாத காலம் வந்து இருக்கும்.
இருக்கும்
அந்த மாரி காலகட்டத்தில சிறிய சிறிய கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சிகள், இப்ப நாம் தமிழரா இருக்கட்டும், இப்ப தமிழக வெற்றி கழகம் நியூ ஃபோர்ஸா வருது.
இருக்கும்.
இப்ப அவங்க சின்னத்த கொண்டு போய் சேர்க்கணும். கிராமங்கள்ல இப்ப சிட்டியில நகர் பகுதிகள்ல வேற, கிராமங்கள்ல போய் சேர்க்கணும். அப்ப அதெல்லாம் பல டிஃபிகல்டீஸ் இருக்கும். அவங்க என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் எதிர்கொள்வாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க கருத்து?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் சிக்கல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எல்லாம் காரணம்னா ஏற்கனவே எல்லாம் சின்னம் எல்லாமே அல்லடுக்கு அனௌன்ஸ்மெண்ட் எல்லாத்துக்குமே வந்துருச்சு. கடைசி நேரத்தில் எலெக்ஷன் கமிஷன் சொல்ல போது எந்த சின்னம் கிடைக்க போகுதுங்கிறதெல்லாம் இல்லை. கடைசியாக கட்சி ஆரம்பித்த தவெகவுக்கு கூட விசில் சின்னம் கொடுக்கப்பட்டு விட்டுச்சுன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு எல்லாமே கிட்டத்தட்ட என்னை பொறுத்தவரை எலெக்ஷன் ப்ராசஸில் எந்த அவங்களுக்கு வந்து பெரிய டிஃபிகல்ட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. என்ன அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் என்னென்னா பூத் கமிட்டி விஷயம், இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் அலட்சியமாக இருந்திருந்தாங்கன்னா இனிமேல் பண்ண முடியாது, டைம் இல்லை.
ம்.
பூத் கமிட்டி மீட்டிங், அதே மாதிரி ஓட்டர் லிஸ்ட்டை எடுத்து வெரிஃபை பண்ணி அந்த வாக்காளர்கள்லாம் யார் யார் அவங்கெல்லாம் இருக்கெல்லாம் செக் பண்ணி முன்னாடியே பண்ணியிருக்கணும். அவங்க எஸ்ஐஆர் ஃபார்ம்
இல்ல, அந்த அளவுக்கு கட்டமைப்பு வந்து திமுக, அதிமுக தவிர்த்து வேற எந்த கட்சிக்குமே இல்லல்ல.
கிடையாது. இந்த எஸ்ஐஆர் விஷயத்திலேயே நீங்கள் திமுக செஞ்ச ஒர்க்கு மாதிரி வேறு யாருமே பண்ணலை. அதுதான் சொல்கிறேன். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க கோட்டை விட்டுட்டு திமுக காசு கொடுத்து ஜெயிச்சிருச்சு, அண்ணா திமுக காசு கொடுத்து சரியாக ரீச் ஆகலைன்னுலாம் பேசிகிட்டே இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. இது திமுக என்னை பொறுத்தவரை ஜூன் ஜூலைலே ஆரம்பிச்சிச்சு இந்த ஒர்க்கை, இன்ன வரைக்கும் போயிட்டுருக்கு. மார்ச் 8ஆம் தேதி வரைக்கும் அந்த எலெக்ஷன் ப்ராசஸாக அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க கண்டினியூஸாக. ஸோ அதுதான் அந்த சக்ஸஸ்க்கான காரணம் அப்படின்னு நான் பார்க்குறேன். அதாவது சிறிய கட்சிகளுக்கு பண்ண முடியாது, காரணம் கட்டமைப்பே இல்லை. பல இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் மேன் ஷோ தான் அவங்க. பூத் கமிட்டியை பற்றி எல்லாம் சரி, அவங்கெல்லாம் பெருசாக அதெல்லாம் நினைக்கிறது இல்லை. அவங்க நம்மளுக்கான நம்மளுடைய கொள்கைக்கு ஓட்டு போடுறவங்க வந்து ஓட்டு போடுவாங்க, அவ்வளோதான் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. பட் இந்த விஷயத்தில் தவெகவும் கூட பெரிய லெவலில் அலட்சியமாக இருக்குது. தோல்விக்கு காரணத்தை தேடுவாங்க, அப்படிதான் நான் பார்க்குறேன்.
சார், ஆனா இது கடந்த தேர்தல்ல கூட இது ஒரு இஷ்யூ ஆச்சு. இப்போ கிட்டத்தட்ட இவிஎம் 25 நாட்கள் கிட்டத்தட்ட வந்து பூட்டி வச்சாங்க. ஏப்ரல் 6ஆம் தேதி நிறைவடைந்தது. மே 2ஆம் தேதி எண்ணிக்கை. அந்த இடைப்பட்ட காலகட்டத்துல வந்து முதலமைச்சருமே வந்து தன் தொண்டர்களுக்கு வந்து அறிவுறுத்தினார்.
ஆமாம்,
எதிரிகள் நம்மளுடைய வெற்றியை வந்து அவ்வளோ இலகுவா வந்து அடைய விட்டுற மாட்டாங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எண்ணிக்கை வரைக்கும் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு எச்சரிச்சாரு.
இருக்கணும். ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அப்போ அந்த சமயத்துல வந்து ரொம்பவே ஒரு குரூஷியலான டைம் தானே சார். ஒரு பெட்டியை மூடி வைக்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா கடந்த தேர்தல்ல வந்து ஒருவர் வந்து தன்னுடைய ஒரு இருசக்கர வாகனத்துல அந்த பெட்டியை கொண்டு போனாருன்ற ஒரு குற்றச்சாட்டுல ஒரு பூத்துக்கு திருப்பி நடந்துச்சு தேர்தல்.
கண்டிப்பாக.
ஒரே ஒரு பூத்துக்கு மட்டும். அதே போல ஒருவர் வந்து அந்த அறைக்கு சென்றார்.
ஆமாம் ஆமாம்,
அவ்வளவு கட்டுப்பாட்டாக இருக்கக்கூடிய அந்த அறையில உள்ள சென்றார் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வந்து நடவடிக்கை எடுத்துச்சு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் இருக்கு. அப்ப இதையும் வந்து கருத்துல வச்சிருப்பாங்களா திமுக?
கண்டிப்பாக. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இவிஎம் மிஷின்ஸ் விஷயங்கள்ல தொடர்ந்து சர்ச்சைகள் இருக்குது, தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. என்ன மால் ப்ராக்டிஸ் நடக்குது, அதில் ஒரு பட்டன் அழுத்துனீங்கன்னா ஃபுல்லாக தாமரைக்கு தான் வருது, நீங்கள் எந்த பட்டன் அழுத்துனீங்கனாலும் தாமரைக்கு தான் போகுது அது அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும். அந்த இது இவிஎம் மிஷின்லாம் வைக்கிறாங்கல்ல, அந்த ரூமில் சமயத்தில் கேமரா வேலை செய்யலை, அதில் ஜென்ரேட்டர் ஒர்க் ஆகலை, கிட்டத்தட்ட 3 மணி நேரம் கரண்ட்டு கட்டு, எந்த கேமராவும் ஒர்க் ஆகலை.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
பட் ஆனால் பார்த்தா திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஷிஃப்ட்டு முறையாக கட்சி தலைவர், கட்சி பிரமுகர்களை அங்கே உட்கார வச்சுருவாங்க. அவங்களுக்கு இடம் இருக்குது, அங்கே உட்காந்து அவங்க வாட்ச் பண்ணுறது. அது இல்லாமல் ஒரு நாளைக்கு 2 முறை எஸ்பி, கலெக்டர் அந்த சீல் கரெக்டாக இருக்கா அப்படியான்னு அவங்க வந்து பார்த்துட்டு தான் போயிட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தாலும் கூட ரிமோட்டில் மாற்றுறாங்க, மாறப்போகுது இப்படிங்கிற ஒரு சர்ச்சையும் தொடர்ந்து போயிட்டே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு. ஸோ நீங்கள் அதனால் நீங்கள் இதில் ரொம்ப தெளிவாக இருக்கும். திமுகவும் நீங்கள் அழகாக ஷிஃப்ட் முறை படையில் ஒவ்வொரு முறையும் வாக்குப்பதிவு எண்ணிக்கை நடத்தும் இடங்களில் நீங்கள் திமுக பிரமுகர்கள் வந்து இருக்கிறாங்க, இருந்து பார்த்துக்கிறாங்க. அதில் மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்துக்குமே அதுக்கு வேலையும் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பட் இது இன்னும் தொடர்ந்து இந்த சர்ச்சை இருக்குது, அது யாரும் முற்றுப்புள்ளியும் வைக்கலை. தமிழ்நாட்டில் பெரிய லெவலில் இருக்கிற மாதிரி தெரியல. பட் தொடர்ந்து நீங்கள் வந்து பாராளுமன்ற தேர்தலின் போது இன்னும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அசம்பிளியை பற்றி கவலைப்பட மாட்டாங்க பிஜேபி, பட் நல்லா பாருங்கள் எம்பி எலெக்ஷனில் தெளிவாக பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு சர்ச்சையும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. பட் திமுக அதில் வந்து கொஞ்சம் கூட 30 நாளும் சரி 30 நாளும் சரி தெளிவாக ஆட்களை வைத்து வாட்ச் பண்ணி ஃபாலோ பண்ணுறதுல திமுக நிகர் திமுக தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம். நிச்சயமா சார். தேர்தல் தேதி பற்றியான பாஜக தலைவரினுடைய அந்த கமெண்ட் அது மிகவும் பேசுபொருளாகி இருக்குது, விவாத பொருளாகி இருக்கிறது. அப்படி வந்தால் எதிர்கொள்ள திராவிட முன்னேற்ற கழகமும் எதிர்க்கட்சியும் எப்படி ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றன என்பது பற்றியான கள நிலவரத்தை ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி அகிம்.